Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ, அது மட்டும் இல்லை ஒரு விழிப்புணர்வு வீடியோ, ரொம்ப ரொம்ப தகவல்கள் கொண்ட வீடியோ அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்கிட்ட நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கேன், எவ்வளோ செடிகள் வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நான் 350 அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஒரு 400 வந்திருக்கும்னு நினைக்கிறேங்க, ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ 350 செடி 400 செடி மரங்கள் எல்லாம் இருக்குது சொல்லும்போது எல்லோரும் கேட்பாங்க, பூச்சியெல்லாம் எதுவும் வந்துடாதா? அவங்க பூச்சின்னு சொல்கிறது குட்டி குட்டியாக வரக்கூடிய பூச்சிகள் கிடையாதுங்க, பாம்பு வந்துடாதா மாடி தோட்டத்துக்கு அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் இந்த வீட்டுக்கு 2012 நாங்கள் குடி வந்தப்போ வெறும் பூச்செடிகள் மட்டும் கீழே ஒரு 15 வகை தரத்தோட்டம் மட்டும்தான், மாடி தோட்டம் அப்போ கிடையாது. 2012 கீழ் தோட்டத்தில் ஒரு 15-20 வகையான 20 கலரில் ரோஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பூச்செடியில் வந்து ஜாதி பிச்சி, அதுக்கப்புறம் ஒரு கலர் பிச்சி, அப்புறம் நார்மல் பிச்சி, அப்புறம் மல்லியில் 2 ரகம் எல்லாமே கீழே இருந்து மாடிக்கு இழுத்துருந்தேன். இப்போ ரொம்ப வீடு மணமாக இருக்கும். எப்போவுமே வந்து வீட்டுக்குள்ளே வந்தாவோ ரொம்ப மணம் இருக்கும். அப்போயே வந்து எல்லோரும் கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர்லேருந்து மாமா வந்திருந்தப்ப எங்கள் மாமனார் கூட கேட்டாங்க, இந்த மாதிரி பூச்செடியெலாம் அதிகமாக வைக்கக்கூடாதுடா, பூச்சி போட்டு வந்துடும் வீட்டுக்குள்ளே அப்படி சொல்லி. அப்போ இல்லை மாமா, அப்படிலாம் மனம்லாம் பார்த்தெல்லாம் வராது அது அப்படி சொன்னேன். அவங்க அதை வந்து கண்டுக்கல. இது மாதிரி தான் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஒரு தாட்டில் இருக்காங்க. ஸோ அந்த தாட்டில் இருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. அதாவது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பாம்பு இந்த ஏரியாவில் பாம்பு அதிகமாக நாங்கள் 2012 வரும்போது இருந்தது உண்மைங்க. ஏன்னா வீடுகள் அதிகமாக கிடையாது, எங்கள் வீடு மட்டும் தனியாக இருக்குங்க. ஸோ அப்போ வந்து குட்டி குட்டியாக ரோட்டில் வீட்டு வாசலில் போர்ட்டிக்கோவில் பாம்புகள்லாம் அடிச்சிருக்கோம். காரணம் என்னென்னா ஆள் நடமாட்டம் கிடையாது, நாங்கள் மட்டும் அப்பப்போ வெளியில் வருவோம். ஸோ இருந்தது. அப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாட்டினா அந்த இடத்துல பாம்புகள் வரும். எந்த இடத்த பயன்படுத்தாமல் வச்சுருக்கோமோ அங்கே தாங்க வரும். அப்போ மாடி தோட்டத்தில் பாம்புகள் வருமா அப்படின்னு கேட்டால், தினம் தினம் பாருங்களேன், மாடி தோட்டம் எவ்வளோ க்ளீனாக இருக்கா, எங்கேயுமே எந்த குப்பையுமே இருக்காது. எல்லா இடத்துலையும் என்னோட கைகளும் என்னுடைய கால்களும் படாத இடமே இருக்காது. ஒரு நாளைக்கு 2 தடவை, 3 தடவை, 4 தடவை, 5 தடவைன்னு எல்லாருமே இந்த மாடி தோட்டத்தை தொடர்ந்து நாங்கள் வீட்டில் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம அதிகமாக இருந்தால் நம்மளை பார்த்து அவங்க விலகி தான் போவாங்க. ஸோ மாடிக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கணுங்க மாடி தோட்டம். எங்கேயுமே எந்த இடத்துலையுமே.
கீழே பாருங்களேன், எங்கேயுமே குப்பைகள் இருக்காது, எங்கேயுமே எதுவாவது அடைஞ்சு வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. அங்கங்கே அங்கங்கே குப்பையை போடுறது, க்ளீன் பண்ண குப்பையெல்லாம் ஒரு பக்கமாக சேர்த்து வச்சு அதில் தண்ணியெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அதை ஒரு பக்கம் சேர்த்து வச்சு எடுக்க முடியாமல் அதை மாதக்கணக்காக போட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பூச்சிகளுக்கு குதூகலமாக இருக்குங்க. அப்போ அவங்க ஃபஸ்ட்டு பூரான் வருவாங்க, தண்ணி தேங்கிட்டே இருந்தால் தவளை வருவாங்க, தவளை இருந்தால் தவளையை தேடிட்டு நம்ம ஃப்ரெண்டு வர ஆரம்பிச்சிருவாங்கங்க, பாம்பு வர ஆரம்பிப்பாங்க. ஸோ க்ளீனாக இருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் நம்ம கண்களுக்கு படுற மாதிரி கேப் இருக்கணும். எல்லா செடிகளுக்கு இடையிலையும் கேப் இருக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த மாதிரி நம்ம எவ்வளோ அடர்த்தியாக இருந்தாலும் நம்ம கண்கள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம இந்த தோட்டத்தை வச்சுக்கிட்டோம் க்ளீனாக அப்படின்னா அந்த மாதிரி பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, க்ளீனாக வச்சுருக்கோம், ஆனால் ரொம்ப மணமிக்க மலர்கள் அதிகமாக வச்சுருக்கோமே, மலர்களுக்கு பூச்சிகள் வருமே அப்படின்னு ஒரு தாட் ரொம்ப, இது வந்து ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவேன். நம்மளோட 6th ஸ்டாண்டர்ட்லேயே ஏதோ ஒரு கிளாஸில் நான் படிச்சிருக்கேங்க. அதாவது நம்ம சொல்கிறோம் பாம்புக்கு வந்து ரொம்ப ஞாபக சக்தி அதிகம், வாசனை பிடிக்கும், இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. நம்ம அதுக்கிட்ட இருந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு பொய் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. அதாவது அதுக்கு வந்து மனம் அதெல்லாம் தெரியாது. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்து யாராவது அவங்கள வந்து அடிச்சுட்டா அதை ஞாபகம் வச்சு அப்படிலாம் சின்ன வயசில் நானே கூட கதை கேட்டிருக்கேன். அவங்களோட உயிர் போய் அது வரைக்கும் அது காத்திருந்து அது போயிடுச்சான்னு பார்க்கும் மேலே ஏறி இப்படியெல்லாம் சின்ன வயசில் யாரெல்லாமோ சொன்ன பொய்கள்லாம் இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் எல்லாம் படித்ததுக்கப்புறம் தான் நான் தெளிவானேன், அதெல்லாம் பொய். ஸோ இந்த வாசனையெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த வாசனைக்காக அது வந்து அங்கே பாம்பு வரும் அப்படிங்கிறது வந்து கட்டுக்கதை. ஸோ வாசனை உள்ள இடத்துக்கு பாம்பு வரும்லாம் கிடையாதுங்க. நெருக்கமாக இருந்தால் அந்த இடத்த நம்ம வந்து பயன்படுத்தாமல் இருந்தால், அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இருந்தால் இதுதாங்க பாம்பு வர்றதுக்கு காரணம். ஸோ குப்பைகளை அடைய விடாதீங்க. அதிகமாக குப்பைகள் இருக்கக்கூடாது. எப்போவுமே நம்ம கண்கள் எல்லா இடத்துலையும், இப்போ மேலே பாருங்கள், பந்தல் நமக்கு அடர்த்தியாக போயிட்டு இருந்தா கூட தினமும் வந்து இப்படியே பார்ப்பேன், எல்லா பக்கமும் பார்த்துருவேங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு தடவை இல்லை, 2-3 தடவையாவது நான் இவங்களை பார்த்துருவேன். பார்த்து இவங்களுக்கு பராமரிப்பு வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பேங்க. எங்கள் தோட்டத்தில் யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் முதல்லலாம் ஒருத்தர் 2 பேர் தாங்க இருந்தாங்க. இந்த ஓணான்னு சொல்லுவாங்க தெரியுமா, பச்சோந்தி இருக்குது, ஓணான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் கலர் மாற்றி அது இருக்குது. நம்ம தெரியாமல் போய் பக்கத்தில் கை வச்சோன்னா டபார்னு அது குதித்து ஓடிடுறாங்க. ஏகப்பட்டது ஒரு 20-25 இருக்கும்.
அதாவது 2-3 தலைமுறை இருக்கும் போலங்க. பேரன், கொள்ளு பேரன், அந்த மாதிரி எள்ளு பேரன் வரைக்கும் கூட இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அணில் இருக்காங்க, நிறைய பேர்ட்ஸ் இருக்காங்க. இவ்வளோதாங்க எல்லாம் ஓடி ஆடி விளையாடுறாங்க. இவங்க எல்லாம் நமக்கு நன்மைகளும் செய்வாங்கங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு கூட ஒரு சில பேர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, ஓணான்லாம் இருக்குது ஊர்வனைக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தோட்டத்தில் தேவையில்லாத பூச்சிக்கள், தீமை செய்யக்கூடிய பூச்சிக்கள் எல்லாம் அவங்க சாப்பிட்ருவாங்கங்க. அப்போ நமக்கு நல்லது தானே, நிறைய பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய வேலை மிச்சம் பார்த்தீங்களா. அதனால நம்ம அவங்கள விட்டு வைக்கலாம். நமக்கு கெடுதல்லாம் பண்ண மாட்டாங்க அவங்க. அவங்க பேசாமல் இந்த குட்டி பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் துரு துருன்னு அந்த 2 வயசு அந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா 1 வயசு டு 2 வயசில் நான் ஸ்டாப்பாக குடு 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 குடுக்குன்னு வேலை ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. பிள்ளைங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது தெரியுமா. அந்த மாதிரி வயசு உள்ள பிள்ளைங்க எப்படி விளையாடுமோ அது மாதிரி அது விளையாடுதுங்க. என்னம்மா அது நம்ம வந்த உடனே துரு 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 துருன்னு பார்க்க வேண்டியது. ஒரு நாளாவது வீடியோ எடுத்து உங்ககிட்ட காமிச்சிடணும்னு நினைக்கிறேன், முடியவே இல்லை. அந்த மாதிரி அவங்க இருப்பாங்கங்க. அவங்கெல்லாம் நமக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். பாம்பு வந்துருமோ மாடி தோட்டத்தில் அப்படிங்கிற பயமும் வேண்டாம். இது வரைக்கும் யாராவது இந்த அது அதிகமாக மரங்கள்லாம் இருக்கிறனால பாம்பு வந்துருமோங்கிற பயம் இருந்தால் அதை நீங்கள் தவிர்த்தலாம். அதே மாதிரி மனமுள்ள பூக்கள் உள்ள செடிகளை வைக்கிறனால அந்த வாசனைக்கு வருமா அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பயப்பட வேண்டாம். நிறைய அதை வந்து கூகுள் பண்ணி பாருங்கள், நிறைய வந்து அதை பற்றி படிங்க, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். எங்கள் வீட்டை சுற்றி சுற்றி பாருங்கள். எங்கள் வீட்டு மரங்கள் மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்டு மரங்கள்லேருந்து எல்லாமே எங்கள் வீட்டை சுற்றி தான் இருக்காங்க, அடர்த்தியாக தான் இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே நான் இவங்க யாராவது ஒருத்தர் மாற்றி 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 ஒரு நாளைக்கு காலையில் தண்ணி ஊற்ற மட்டும்தான் வருவேன் அப்படிலாம் கிடையாது, ஈவினிங் தண்ணி ஊற்ற மட்டும்தான் வருவேன் அப்படிலாம் கிடையாது. எப்போல்லாம் நான் வீட்டில் இருக்கேனோ அப்போல்லாம் அப்பப்போ அப்பப்போ இவங்களை ஓடி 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 வந்து விசிட் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. அதனால நம்ம நடந்துக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அது மாதிரி வாக்கிங் இங்கே தான் நடக்கும். சாப்பாடு கூட இங்கே சில டைமில் நடக்கும். க்ளீனாக இருக்கும், நினைக்கிறப்பெல்லாம் க்ளீன் பண்ணிடுவோம். அடர்த்தியாக இருக்காது எந்த ஒரு இது. இப்போ இந்த பாருங்களேன், ஒரு கத்திரி செடியே இருக்குன்னா மண் தெரிகிற மாதிரி இலைகளை ஃபுல்லாக பிச்சு நீட் பண்ணி விட்டுருப்போம். அந்த அடர்த்தியாக அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லாத அளவுக்கு நம் கண் பார்வையில் எல்லாமே வச்சோன்னா பாம்பு வராது. தைரியமாக நீங்கள் மாடித்தோட்டம் வைக்கலாம். இந்த மாதிரியான தேவையில்லாத கவலைகள் பயங்கள் நமக்கு வேணாங்க. அப்போ சில வீட்டில் வந்திருக்குன்னு சொல்லி நமக்கெல்லாம் வீடியோ போடுறாங்களே, அப்போ அதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா, இவ்வளோ க்ளீனாக இவ்வளவு க்ளீனாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க இருக்க மாட்டாங்க. ஒளிஞ்சிருக்கிற மாதிரி இடங்கள் இருக்கிற இடத்துல தாங்க அவங்க இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்ம கண் பார்வையில் நம்ம எப்போதும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கிற இடத்துல அவங்க இருந்தால் அப்படி விலகி போயிடுவாங்க. ஸோ இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ மாடி தோட்டத்தினால பாம்புகள் வருமா அப்படிங்கிற பயம் இருந்தால் அதை தூக்கி போட்டுட்டு தைரியமாக மாடித்தோட்டம் நீங்களாம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் நேற்றே இருந்து இந்த பதிவை போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நான் போட்டுட்டேன். நீங்கள் தைரியமாக இனி வர்ற ஆடிப்பட்டத்தில் மாடித்தோட்டம் வைக்க ஆரம்பிச்சிருவீங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.